களவு, கற்பழிப்பு, கொடுமை எல்லாமே.
இருங்க. ஏய், கிளம்பியா?
ஏய் தம்பி நகரே, வீடியோ போய் இது நகர்றானே.
காலையில கடா வெட்டணுமா?
ஏய், ஏடா அண்ணா, நமது நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்ல, நீங்கள் ஆட்சியில் இருக்கும் போது இப்பேற்பட்ட செயலை யாராவது செய்வார்களா?
அமைதியான நாடாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்.
மன்னா, போதும் நிறுத்துங்கள் மன்னா. ஏன் நடக்கவில்லை? இந்நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அனைத்துமே நடந்து கொண்டுதான் இருக்கிறது மன்னா.
அனைத்தும் நடக்கின்றதா?
ஏய்
அவன் எதையோ கேட்க வந்திருக்கிறான்.
ஏய், யாரா நீ? எங்க வந்து என்ன வார்த்தை பேசுற?
தம்பி, எந்த நாடு இது?
மன்னா, மன்னா, இதே அனந்தபுரி நாட்டை சேர்ந்தவன் தான் மன்னா.
எங்கள் அனந்தபுரி நாடா? எதற்காக வந்தா என்ன சொல்லு.
நீதி வேண்டும் மன்னா, நீதி வேண்டும் மன்னா.
என்ன நீதி வேண்டும் சொல்லு.
என்னுடைய தங்கை நீர்வாடிக்கு செல்லும் பொழுது, என்னுடைய தங்கை நீர்வாடிக்கு செல்லும் பொழுது ஒரு கல்வராளர் வழிமறித்து என் தங்கையுடைய கற்பையே சூறையாடி விட்டார்.
செல்லும் போது
ஏய், போதும், வாயை மூடு. இது எப்பேற்பட்ட நாடு, சிறப்பான நாடு. அப்படி இருக்கும்போது இப்பேற்பட்ட செயலை யாரும் செய்திருக்க மாட்டார்கள் மன்னா. அப்படி இருக்கும்போது இவன் பொய் சொல்றான், இதை நம்பாதீங்க.
இது இருக்கட்டும். கற்பழிக்கப்பட்ட பெண் இங்கே.
ஐயா, அழுதி
அண்ணா,
தைரியமாக சொல்லு.
ஏய்
வாழ்க வாழ்க வாழ்க. என்ன நடந்தது?
உம்மால வச்சுமாரு கேசு.
நீரோடிக்கு சென்று நீர் எடுத்து வரும்போது இரு கள்ளர்கள் என்னை வழிமறித்தனர்.
இருவர்களா?
என்னை வழிமறித்து மலமல் என்னை விரட்டி கொண்டே வந்து என்னுடைய கற்பையே சூறையாடி விட்டார்கள்
பார்க்காதீங்கம்மா.
பாத்தியா பாத்தியா தளபதியாரி,
மன்னா.
உனது கற்பை சூறையாடியது யார்? தெளிவா சொல்லு.
இந்நாட்டு இளவரசன் ஆனந்தன் என்னுடைய கற்பை
என் என் மகனா இந்த காரியத்தை செய்தால் படித்தவனாயிற்று.
அது மட்டுமில்ல வேண்டாம், படித்தவர் பண்பானவர். அப்படி இருக்கும்போது நகர்வலம் செல்லும் போது என்ன சொன்னார்?
சரி, அம்மா ஆயா என்ன பேசுற?
திருமணமே வேண்டாம் என்று சொன்னார். இப்பேற்பட்ட செயலை செய்திருப்பாரா? இவள் யார்? ஏழ்மை குடியில் பிறந்தவள். அப்படி இருக்கும்போது நம் செல்வத்திற்கு ஆசைப்பட்டு இப்பேற்பட்ட செயலை செய்கிறார். நம்பாதீங்க மன்னா, நம்பாதீங்க.
தளபதியாரி, அவள் ஏழையாக இருந்தாலும் கோழையாக மாற மாட்டார்கள்.
கிடையவே கிடையாது மன்னா.
ஒரு பெண் நீதிமன்றத்திலே வந்து தன் மானத்தை விட்டு வெட்கத்தை விட்டு என் கற்பை கெடுத்தான் என்று சொல்லுகிறார்களே, அங்குதான் நாம் சிந்தனை செய்ய வேண்டும்.
அவன் பாரு
என்னங்க, என் மகன் அப்படிலாம் செய்திருக்க மாட்டாங்க.
கேட்போம் கேட்போம், இரு கூப்பிடவன.
சும்மா சைலண்டா இருக்கு.
அம்மா என்ன தான் பேசி கிடக்குறீங்க? மாயவார இப்ப இது நீங்க பேசி கிடக்குறீங்க. அப்ப பேசுங்க என்ன பைத்தியக்காரனா நானு?
ஏய்
அந்த அடி வாங்குறதுக்கு தான் இப்ப சொன்னாரு.
ஏய்,
எல்லாம் கவனிச்சு தானே இருக்கிறாங்க.
சிந்திக்க வேண்டிய விஷயம்தான்.
என் மகனை கூப்பிடு.
அப்படி இருக்கும்போது பாரத திருநட் ஏய், இந்த சிந்தனை
சிந்தி நீ தானே சின்ன சொல்றப்பா.
திருநாட்டிலே மதிப்பு மிக்கது என்றால் இந்த நாட்டின் கன்னி பெண்களின் கற்பு.
சைலன்ஸ்.
அப்பேற்பட்ட கற்புக்கு காவலாக விளங்கக்கூடிய உங்கள் மகன் தான் இப்பேற்பட்ட செயலை செய்தார் என்கிறார். அது மட்டும் இல்ல, ஒரு பெண்ணாகப்பட்டவள் எந்த விஷயத்தினால பொய் சொல்லலாம், இந்த விஷயத்துல பொய் சொல்லவே மாட்டார்.
சொல்ல மாட்டார்.
அப்படி இருக்கும்போது ஏய் அறிவே
ஏய் இளவரசரே! அப்பா அப்பா கூட ஓடி ஓடி ஓடியா.
நீ பொட்டு வச்சே
வரும் ஜோரான தங்கரதம் அரணி தங்க கட்டி சிங்க குட்டி இனிமும் பேர சொல்லும் பத்தி ரொட்டி. பெத்தவங்க செஞ்ச புண்ணு எல்லாம் பிள்ளைகளை வந்து சேரும் ஐயா. அம்மா பெத்தவங்க செஞ்ச புண்ணு எல்லாம் பிள்ளைகளை வந்து சேரும் ஐயா. உத்தவரு நல்ல உத்தவரு எல்லாம் பெத்தவரு மிக பெரியவரு அவரை போல இங்க யாரும் இல்லை. அலசி பாரு உலகத்திலே. நல்ல வந்தா நல்ல வந்தா நல்லதெல்லாம் சொல்ல வந்தா நாளெல்லாம் நான் தோறும் வெல்ல வந்தா அரணி தங்க கட்டி சிங்க சொல்லும் பத்தி ரொட்டி.
கோகுலே சபரி கூத்து போடு உட்காந்து நான் கேட்டு வாங்கி
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும்.
ஊமப்படு
உட்காரு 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 அப்படியே உட்காரு. நல்லா இருக்கு. காற்று நல்லா காற்று. உட்காரு உட்காரு. மழை இல்ல.
மக்கள் கூட தனியா கூட தனியா போலாம்.
உட்காரு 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 உட்காரு. அடக்கம் அமரல் உயிக்கும் அடங்காமை ஆறில் உயித்து விட்டார். மங்கையராய் பிறப்பதற்கு மகாதவம் செய்திருக்க வேண்டும். பெண்கள் தான் நாட்டின் பெண்களே. அப்பா நகரம் சென்றேன், நாட்டு மக்களை சென்றேன், அவர்களுக்கு குறைகளை தீர்த்துவிட்டு இப்போது அரண்மனைக்கு வந்தால் நமது அரண்மனையிலே அதுவும் நீதிமன்றத்தில் கொலை கொள்ளை கற்பழிப்பு என்று அவதூறான வார்த்தைகளா? நமது நாட்டில் கொலை கொள்ளையா? அப்பா என் நெஞ்சை வெடித்து விடு போடு.
வெடிக்கும் அழைக்கின்ற ஆனந்தா நகர்வலம் சென்று நாட்டு மக்கள்லாம் பார்த்து விட்டு வந்துட்டேன்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
அப்பா செவ்வாயிலே குறைகளை தீர்த்து வருகிறப்பா.
ஒரு ஏழை பெண் நம் அரண்மனைக்கு வந்து
சரி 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 சரி.
என்ன பேசுறீங்க?
அப்பா மழை விட்டு இருக்குமா?
கால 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 கால.
அப்பா, நமது நீதிமன்றத்தில் வேறுபட்ட வார்த்தையா? யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, அவர் கை கால்களை வெட்ட வேண்டும், கரும்புள்ளி செம்புள்ளி குத்த வேண்டும், வேதை விளையாட்ட வேண்டும். அப்பா,
பார், அந்த பெண் நீதி கேட்க வந்த பெண்.
எந்த பெண்ணப்பா? எந்த பெண்ணா?
அம்மா வெக்குமார் கேஸ் மாட்டிக்கின ஆளு
என்ன அதிர்ச்சி!
என்ன வைக்க போறியா? என்ன வைக்க போறியா?
இந்த மாதிரி கம்மியாச்சு எவ்வளோ வரைக்குமே கொடுத்து நான்
யாரு கம்மி?
உட்காருங்க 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 என்னம்மா
ஆனந்தா, இந்த பெண்ணை நான் சத்தியமாக பார்க்கிறேன்.
அந்த பெண்ணை நீதான் கற்பை கெடுத்தாய் என்று நீதி கேட்க வந்திருக்கிறார் அண்ணனோய்.
அப்பா, எனக்காக எத்தனையோ நாட்டு இளவரசியர் வழியிலே நீதி காத்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே நான் இந்த பெண்ணை கண்டே காதல் கொண்டு கற்பழித்து விட்டார். இது ஈரான பணி ஒரு அரச குடும்பத்தில் மாற்றப்பட்டு விட்டால் நமது வாழ்க்கை ஆடம்பர வாழ்க்கையாக மாறுவது. ஈராக பணி போடுகிறார்கள். இதை இதை நம்பாதீங்க அப்பா.
உண்மைதான், உண்மைதான்,
எதற்கும் என் மகன் நகர் நகர்வல போது அவரிருந்து யாரை அனுப்பினேன்?
உண்மைதான். நீதி என்றால் ஒரு சாட்சி இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது நகருடன் சென்றது, உன்னுடைய மகனுடைய நகரம் சென்றது இந்த நாட்டு காவலாளி அறிவுதா?
அதான் கேக்குறானுங்க.
அவனை விசாரித்தா ஒண்ணு
கேளு.
அதுக்கு தளபதி என் மீது நம்பிக்கை இல்லையா?
வழக்கு ஏற்று வந்து விட்டான். யாரையும் நம்ப மாட்டேன் நாடு. அப்பேற்பட்டவன். அப்படி இருக்கும்போது ஒரு புறமா இருங்க, விசாரிக்கல.
ஐயோ,
டேய் அறிவ, டேய்
டேய்
டேய், என்ன அடிக்கிறான்?
என்ன அடிக்கிறான்?
டேய்,
உடம்பு சரியில்லை, அடிக்காதடா. எனக்கே ஓட்டு வலி வந்துட்டுக்குது.
ஓட்டா வயிற்று வலி, வலி போட போற.
ஓட்டு வலியா எனக்கு எனக்கு ஆட்டோ டோக்கு வந்துட்டுக்குது. நான்
ஏய், என்ன
வரம்பா முத்தாவே எது ஆயிரத்து
ஏய், கோர்ட்டார்
இதற்கு சரியான சீத பேதியா
நீதிபதி வாயில் நல்ல வார்த்தை.
நம்மால ஆட ஆட நம்மால ஆட ஆட நம்மால ஆட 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 இவன் தான் கற்பு அழிக்கப்பட்டாளா?
டேய், குற்றம் சுமத்திருக்கப்பட்டிருக்கிறது. உன்னும் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டிருக்கேன்.
கூண்டில் ஏத்து
மீ மீ மீ
வாங்க வாங்க.
அடங்க நான் வக்கீல் லோ படிச்சுட்டு வந்துக்கிறேங்க நான்.
ஏய், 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 அதெல்லாம்
ஏய், அது நீதிமன்றம் மூத்தாட லோவே போதும்.
ஆ லாக்கு வித்தியாசமா?
ஏறு கூண்டு ஏறு. நான் சொல்வதெல்லாம் உண்மை.
ஏய்,
இந்த வக்கீல் போயிட்டா
இளவரசே சத்தியம் பண்ணுங்க.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேற எதுவும் இல்லை. இது சத்தியம், சத்தியம்.
சத்தியம் சத்தியம்
என்ன முறை கேட்கலாமா? தொழில் கேட்கலாமா?
பகவதி மேல சத்தியம் பண்ணுங்க.
சத்தியம்.
நீ அந்த பொண்ணை கற்பழிச்சியா? இல்ல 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 சொல்லு.
இல்ல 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 இல்ல,
நான் வாங்கி தரல,
என்ன?
டெஃபினெட்லி thank you.
அப்ப நான் பார்த்து ஓரம்போ. இதுதான் கற்பு ஈர்க்கப்பட்ட பெண்ணா?
ஆமாம், கற்பு இழந்த பெண், ஏழ்மை குடியில் பிறந்த பெண் ஆனந்தி இவங்கதான்.
கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
அப்பா
ஏய்
தமிழ்நாடு தமிழ்நாடு சத்தம் நம்ம தான்
ஏய்
காலி வரப்போகுது, எவன் மாத்திக்க போறாடா.
மூணு
ஏய் தம்பி,
ஏய் சூர்யா கம்முங்க கொஞ்சம்.
நம்ம ஏதோ மயக்கம் நீங்க. ஐயோ,
ஐயோ
இவர்தான் அப்படிதான் நிற்கிறாரு.
என்னுடைய அண்ணன், என்னுடைய அண்ணன்
உங்க அண்ணனா உனக்கு முன்ன பார்த்தாரா பின்னாடி பண்ணாரா?
எனக்கு முன்பதாக பிறந்தவர்.
யாருக்கு உனக்கு முன்னு பண்ணாரு?
யாரு கேட்க
நான் சொல்லுவதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
வைக்க தொடக்கூடாது.
தொடாது எப்படி சத்தியம் பண்ணுவாங்க?
பகவத் மேல பண்ண சொல்லுங்க.
பகவத் மேல பண்ணுங்க.
நான் சொல்லுவதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர எதுவும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
சத்தியம், சத்தியம், சத்தியம்,
வக்கீல் மேல சத்தியம் பண்ணுவாங்க.
ஓ, பகவத் மேல சத்தியம் பண்ணுங்க.
சத்தியமாக.
அவர் முதல்ல என்ன பண்ணாரு? உன்ன
என்னை கைப்பிடித்து
கை மூக்குள்ள போச்சு. நான் என்ன பண்ணேன்? பிறகு என்ன செய்தார்?
என்னை கட்டி அணைத்து முத்தத்தை கொடுத்தார்.
ஏய்,
ஏய், கம்னா கம்னா கம்னா. பிறகு என்ன செய்தார்?
என்னுடைய கற்பையை சூறையாடி விட்டார்.
நோட்டீஸ் the point. இதுதான் முக்கியமான பாயிண்ட். உலகத்துல கட்டி பிடிச்சி முத்த முத்தா கற்பழிஞ்சு போவோமா? போவாது. இது பொய் காசு. ஐயா, நம்ம ஜெயிச்சிட்ட போய்
எங்கடா ஜெயிச்சிட்டீங்களா?
பேசுற.
டேய், என்ன எல்லாம் சொன்ன, சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேற எதுவும் இல்ல சொன்ன. இளவரசன் காது கிட்ட போயிட்டு என்ன சொன்ன? அந்த பொண்ணை கற்பழிச்சா இல்லைன்னு சொல்லு, இல்லைன்னு சொல்லு, இல்லைன்னு சொல்ற.
அவர் எனது கட்சிக்காரர். கமிஷன் குத்துட்டார். அவங்க ஒண்ணும் கமிஷன் கொடுக்கல. இந்த காலத்துல கமிஷன் தான் பேசும். அதுதான்
ஏய், இந்த மாதிரி வக்கீல் இருக்கிற இந்த நாடே குட்டிச்சோரா போகுது. ஏய், அங்க என்ன நினைச்சு தடம் தெரியுமா சொல்லு.
ஏய், கற்பு போனா என்னடி? கற்பு போனா என்ன? ஒரு சிவப்பு வாங்கி தடைக்கணும் போ, இல்ல ஒரு பச்சை வாங்கி தடைக்கணும் போ. கற்பு போனாங்க வந்து நம்ம மகாராணி அம்மா உன் மூஞ்சி பாக்குறேன், உன் மூஞ்சி பாக்குறேன்.
ஏய், ஏற்கனவே மூக்குல விட்ட. ஏய், வாங்காத மூக்கு.
ஏ ஆத்தா ஆத்தரமா வாரியா.
ஏய்,
சற்று சுதி விலகி விட்டது.
ஒரு பாடல் என்றால் எப்படி பாட வேண்டும்?
எப்படி?
பெண்களை பார்த்தால் காதலர் பொங்க வேண்டும்.
அடடே, நீ பாரு அப்பா, பாரு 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 அப்பா பாரு.
ஒரு காதலாசிரியர் கற்றுக் கொடுக்கப்படுறார். ஏய், ஏ ஆத்தா.
ஒத்த தேவடியா புள்ளி,
டேய்.
அது தேவடியா நாய் புள்ளி பாத்துக்கிற, நாய் தேவடியா என்ன புள்ளி பாத்துக்கிற?